இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கிணறு வந்து பார்த்திங்கன்னா எங்கே நீரோட்டம் பார்த்து வெட்டப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அது karur side வந்து பார்த்திங்கன்னா karur to Kulithalai போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணாயபுரம் மாயனூர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடலாம் அப்படின்ட்டு நம்மளை வந்து நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அங்கே நீரோட்டம் பார்த்து போர் போட்டாங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், நான் உங்கள் water divanar Namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது karur mayanur தான் பார்த்து கொடுத்துருக்குறோம். அங்கே வந்து நம்ம வந்து நீரோட்டம் பார்க்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுற பிளான் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கூட்டு கிணறு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போர் மட்டும் போட்டுறான்னு தான் நீரோட்டம் பார்த்து போர் போட்டாங்க. அப்படி போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டமெல்லாம் ஓரளவுக்கு கசிவு நல்லா கசிவாக இருந்து மேல் மட்டமும் நல்லா தண்ணியாக கிடச்சிது. ஆனால் அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுற ஐடியா இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 400 500 அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டாங்க. ஒரு 2 2.5 இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து மையத்தில் செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்த நம்ம எவ்வளோ அடி ஓட்ட சொன்னோம், எவ்வளோ தண்ணி வரணும்னு சொன்னோம், எப்போ வந்து ஓட்டினாங்க, எவ்வளோ தண்ணி கிடச்சிது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுவாங்கன்னு நமக்கு அப்போ வந்து தெரியாது. இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால் பண்ணி நம்ம போர் போட்ட இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டியிருக்கிறோம், பரவாயில்ல நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அப்புறம் தான் அவரே சொன்னார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்ட போரை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து வச்சு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிணறு வெட்டிட்டோம். கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 அடி வெட்டுறோம். மேலேருந்தே நல்ல கசிவு இருந்துச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமும் கிடச்சிது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக கிடச்சிருக்கு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் நம்ம சரி வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி நமக்கு வீடியோ எடுத்து அவர் அனுப்பிச்சுட்டார். சரிங்களா. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மணவாசி சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கிணறு வெட்டுற மாதிரி பிளான் இருக்குது, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே போய் நீரோட்டம் பார்த்து கிணறு வெட்டினதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா. நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடைச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட அமைதலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அதாவது இந்த போர்லேருந்து தண்ணி வெளியே வருது பார்த்திங்கன்னா, இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா கிணறோட பக்கவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போரை வச்சு கிணறு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சைடில் வெட்டியிருக்காங்க. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போர்லேருந்து ஓவர் ஃபுல்லாகி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.